ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பத்து நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நம்ம இதை குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி தேங்காவை தோலை நீக்கிட்டு ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அரை மூடி அளவு தேங்காய் போதும். இதில் தோல்களை சேர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இது நம்ம முதல்ல எடுத்த திக்கான பால். இது நம்ம ரெண்டாவதாக எடுத்த தண்ணி சேர்த்த பால். இப்போது நம்ம இது ரெண்டு பாலையும் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. நம்மக்கிட்ட வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும், நம்ம இதை குயிக்காக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம ரெண்டாவதாக எடுத்தோம்ல தண்ணி பால், அந்த பாலில் தான் நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கட்டிகள் இல்லாமல் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட நம்மளுக்கு கட்டிகள் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சரியாக இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப நம்மளுக்கு தேவையில்லை. இப்போது நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிட்டாச்சு. இப்போது இதோடு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல முதல் தேங்காய் பால், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ரெண்டு தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம இப்போ தயார் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து உங்களுக்கு விருப்பமான முந்திரி, பாதாம், உலர் திராட்சைன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பாதாம் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் பாலில் அந்த மிக்ஸை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் கட்டிப்பட்டு போயிடும், ஒழுங்காக நம்மளுக்கு வெந்து வராது. அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா கலந்து தயாராகிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேங்காய் பாலில் செய்கிறனால சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க லோ ஃப்ளேமில் வச்சு. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும்.
இதை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்மளுக்கு நல்லா பபிள்ஸ் வருது. அப்போ நல்லா வெந்துக்கிட்டு வருதுன்னு அர்த்தம். நல்லா இந்த மாதிரி ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ சுவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னா நம்மளுடைய கலர் மாறும். நான் அதனால் நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூனில் சரியாக மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் தானே செய்கிறோம், அதுவே நம்மளுக்கு ஒரு சுவையை தான் கொடுக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது, ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். மொத்தமாகவே சுவையான டிஷ் தயார் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து கண்ணாடி பதம் மாதிரி வந்திருக்குன்னு. இப்போது நம்மளுக்கு பேனில் நல்லா ஒட்டாமல் வரும், அதுதான் நம்மளுக்கு பதம். நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சரியாக அஞ்சு நிமிஷம்தான், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு தயாராகிரும். அவ்வளோதான், சுவையான தேங்காய் பால் அல்வா நம்மளுக்கு தயாராயாச்சு. அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும், நீங்கள் சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். சுவை அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது இதை செஞ்சு பாருங்கள். இது நம்மளுக்கு இந்த பதத்தில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி பாத்திரத்திலே எடுத்து விட்டுட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு கெட்டியாயிரும். கண்டிப்பாக இந்த தேங்காய் பால் அல்வாவை செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதை மேலே கொஞ்சம் அழகுக்காக இந்த மாதிரி முந்திரியை நான் தூவி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சுவையான அல்வா தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பத்து நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.